Praise the Lord. நம்முடைய ஆண்டவர் பெரியவராக இருக்கிறபடினாலே இந்த அதிகாலை வேளையில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். அவர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ள அவருடைய ஜனத்தை நோக்கி பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். மெய்யாகவே இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நோக்கி பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. நாம் தியானிக்கும்படியாக நீதிமொழிகள் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 8வது வசனம். என் வாயின் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள், அவைகளில் புரட்டும் விபரீதமும் இல்லை. ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. என் வாயின் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள். ஆண்டவருடைய வாயின் வாக்குகள் உண்மை உள்ளவைகள், நீதியானவைகள், அவைகளிலே புரட்டும் விபரீதமும் இல்லை. இந்த நாட்களில் நம்முடைய வார்த்தைகள் கூட அப்படி இருக்க வேண்டும். புரட்டான வார்த்தைகள், விபரீதமான வார்த்தைகள் நம்மிடத்திலிருந்து வரக்கூடாது. We should stand by what we say. நாம் சொல்லுகிறபடி நாம் நிற்க வேண்டும். நாம் பிரசங்கிக்கிறபடி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். நாம் தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம். என் வாயின் வார்த்தைகள் நீதியானவைகள், அவைகளில் புரட்டும் விபரீதம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளெல்லாம் புத்தியுள்ளவனுக்கு தெளிவும் ஞானத்தை பெற்றவர்களுக்கு யதார்த்தமுமாய் இருக்கும். அவைகளெல்லாம் புத்தியுள்ளவனுக்கு தெளிவும் ஞானத்தை பெற்றவர்களுக்கு யதார்த்தமுமாய் காணப்படும் என்று பார்க்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 35வது அதிகாரம் 13வது வசனத்தில், நீங்கள் உங்கள் வாயினால் எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டி எனக்கு விரோதமாக உங்கள் வார்த்தைகளை பெருக பண்ணினீர்கள், அதை நான் கேட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்க. நீங்கள் உங்கள் வாயினால் எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டி எனக்கு விரோதமாக உங்கள் வார்த்தைகளை பெருக பண்ணினீர்கள். ஆண்டவருக்கு விரோதமான வார்த்தைகளை பெருக பண்ணுகிறார்கள். அதை நான் கேட்டேன். ஆண்டவர் அதை கேட்டிருக்கிறார். அவர் கேட்டால் தண்டனை செய்வார். அசீரியா ராஜா சனகரிப்பை அனுப்பி ஆண்டவரை நிந்தித்தான். கர்த்தர் கேட்டிருக்கிறார். ஏசாயா சொல்கிறான், கர்த்தர் கேட்டார், அவர் தண்டனை செய்வார். தேவனுக்கு விரோதமான வார்த்தைகளை தேவன் கேட்கும்போது தேவன் தண்டனை செய்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த நாட்களில் நம்முடைய வாயின் வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரியமான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே படிக்கிறோம். நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும். நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். யோபு தன் வார்த்தைகளாலே அநேகரை இழந்து நிற்க பண்ணினான். அதுபோல் நம்முடைய வார்த்தைகள் should have encouraging words towards others. நம்முடைய வாயின் வார்த்தைகள் செம்மையாக இருக்க வேண்டும்.
அதில் புரட்டு இருக்கக்கூடாது, விபரீதம் இருக்கக்கூடாது. தேவன் அதை வெறுக்கிறார். சங்கீதம் 109 30வது வசனத்தில், கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை புகழுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை என்னுடைய வாயினாலே நான் துதித்து அநேக ஜனங்கள் நடுவிலே அவரை புகழுவேன். ஆம், அப்படியாக நம்முடைய வாய் கர்த்தரை உயர்த்தட்டும். கர்த்தர் நம்மோடு இருப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எவ்வளோ பரிசுத்தம் உள்ளவர் என்கிறதை நாங்கள் அறிய கிருபை தந்திருக்கிறீர். உம்முடைய வாயின் வார்த்தைகள் நீதி உள்ளவைகள், அவைகளில் புரட்டும் விபரீதமும் இல்லை. நீர் சொன்னதை செய்கிறவர். அப்படியே நாங்களும் ஆண்டவரே விபரீதமில்லாத புரட்டில்லாத வார்த்தைகளை பேச ஆண்டவருக்கு உண்மையாக இருக்க கர்த்தர் கிருபைதார். எங்களுடைய வாயின் வார்த்தைகளை நாங்கள் காத்துக்கொள்ள கிருபைதார். ஆசீர்வதியும் ஆண்டவரே. அநேகருக்கு பிரயோஜனமாய் உம்முடைய பிள்ளைகள் இருக்கட்டும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.